மாலை நேர ஆராதனை பிரார்த்தனை. இதயம் கசியும் புதிய விண்ணப்பம். அன்பின் பிதாவே, பகலின் அலை ஓய்ந்து அமைதி எங்களை சூழ்ந்துள்ள இந்த மாலை ஆராதனை வேளையில் எமது ஆத்துமா உமது சமூகத்தில் சமர்ப்பணமாக காத்திருக்கிறது. உமது வார்த்தையின் ஆழத்திலிருந்து எழும் உள்ளத்தை தொடும் இந்த ஜெபத்தை உமது பாதத்தில் வைக்கிறோம். நிழல்களின் நடுவில் உமது ஒளியை தேடுதல். சங்கீதம் 141:2. அநாதி தேவனே, பொழுது சாய்ந்து நிழல்கள் நீண்டுள்ள இந்த வேளையில் எமது உள்ளம் உம்முடைய நித்திய ஒளியை நாடி வருகிறது. ஓய்வின் போது தாவீது ஜெபித்தது போல, என் ஜெபம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கைகளை ஏறெடுத்தல் அந்தி பலியாகவும் இருக்க கடவது. சங்கீதம் 141:2. இன்று முழுவதும் எமது வாழ்வில் நீர் நடத்திய ஒவ்வொரு காரியத்திற்காகவும், எமது குறைகளை நீக்கி கிருபையினால் எம்மை தாங்கியதற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். இந்த மாலை வேளை ஆராதனை உமக்கு முன்பாக ஏறெடுக்கப்படும் நறுமணம் வீசும் தூபமாக இருக்கட்டும். அறுவடையின் கணக்கு மற்றும் பாவத்திற்கான மனவருத்தம். நீதிமொழிகள் 28:13. உண்மையுள்ள கர்த்தரே, இன்று நாங்கள் விதைத்தவற்றின் அறுவடையை இந்த மாலையில் கணக்கிட்டு பார்க்கிறோம். எமது சிந்தனைகளிலும் வார்த்தைகளிலும் செயல்களிலும் உம்முடைய நீதியை விதைக்காமல் சுயநலத்தின் களைகளை அனுமதித்திருந்தால் மனவருத்தம் கொள்கிறோம். உமது வார்த்தை கூறுவது போல, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் 28:13. எமது அன்பின் தரம் குறைந்திருந்தால், மன்னிப்பின் ஆவி இல்லாமல் போயிருந்தால், உமது பாதத்தின் பணிந்து கண்ணீருடன் மன்னிப்பு கேட்கிறோம். உமது சுத்திகரிக்கும் கிருபையினால் எமது உள்ளத்தின் களங்கங்களை நீக்கி இரக்கம் பெற வேண்டுகிறோம். ஆத்துமாவின் பாரங்களை இறக்கி வைக்கும் சமாதானம். 1 பேதுரு 5:7. சமாதானத்தின் தேவனே, எமது தோள்களில் சுமந்து வந்த சோர்வு, கவலை, விரக்தி போன்ற எல்லா பாரங்களையும் இந்த மாலையில் உம்மிடம் கொடுத்து விடுகிறோம். இந்த உலகம் ஒருபோதும் கொடுக்க முடியாத தெய்வீக இளைப்பாறுதல் உம்மிடமே உண்டு. பேதுருவின் மூலம் நீர் அறிவித்தது போல, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்துவிடுங்கள். இரவு வரவிருக்கும் நிலையில் நாளைய தினத்தை பற்றிய எந்தவிதமான எதிர்பாராத அச்சமும் எமது மனதை கலக்காதபடிக்கு எமது கவலைகளை உம்மேல் வைத்து உமது சமாதானத்தால் எமது சிந்தனையை காத்துக்கொள்ளுங்கள். உறவுகளின் பிணைப்பு மற்றும் அன்புக்கான மன்றாட்டு. யோவான் 13:34. அன்பின் சங்கிலியே, எமது குடும்பம், நண்பர்கள் மற்றும் எமது சபையின் உறவுகளை உம்முடைய தெய்வீக அன்பின் பிணைப்பால் பலப்படுத்தும்படி வேண்டுகிறோம். இயேசுவின் கட்டளையை எமக்கு நினைவுபடுத்துகிறோம்.
நீங்கள் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள். நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாயிருக்குங்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். யோவான் 13:34. எங்கள் மத்தியில் உள்ள எல்லா பிரிவுகளையும் வேற்றுமைகளையும் நீக்கி ஒருவருக்கொருவர் கிறிஸ்துவின் அன்பினால் இணைக்க எமக்கு துணை புரியுங்கள். தனிமையிலும் துக்கத்திலும் இருப்பவர்கள் உம்முடைய பாசமிகு அணைப்பினால் ஆறுதல் பெற வேண்டும். நித்திய நம்பிக்கையின் வெளிச்சம் மற்றும் நிறைவு. பிலிப்பியர் 1:6. மீட்பரின் மகிமையே, இந்த ஆராதனையின் முடிவில் எமது கண்களை உலகத்தின் இருளிலிருந்து விலக்கி உமது நித்திய நம்பிக்கை என்னும் விடியலை நோக்கி திருப்புகிறோம். உமது வார்த்தை எமக்கு நம்பிக்கை அளிக்கிறது. உங்களில் ஒரு நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் மட்டும் முடிய நடத்தி வருவேன் என்று நம்புகிறேன். பிலிப்பியர் 1:6. எமக்கு வரவிருக்கும் நித்திரில் உமது பாதுகாப்பிலும் ஆசீர்வாதத்திலும் இருக்கட்டும். எமது வாழ்வின் இறுதி ஆராதனையாகவும் இந்த இரவு உமது நாமத்தில் எங்கள் முழுமையான அர்ப்பணிப்பாகவும் மாற வேண்டும். சகல துதியும் புகழும் கனமும் என்றென்றைக்கும் உமக்கே உரித்தாகட்டும். ஆமேன்.